எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம். தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, நம் பள்ளியில் இறுதி வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு டிசி என்று சொல்லக்கூடிய மாற்றுச் சான்றிதழ்களை நம் பள்ளி emis வலைதளம் மூலமாக தயார் செய்ய வேண்டும். அதற்கு முன்பாக அம்மாணவர்களுடைய தகவல்கள் அனைத்தும் பள்ளி emis வலைதளத்தில் சரியாக பதிவு செய்யப்பட்டுள்ளதா என்பதை சரிபார்க்க வேண்டும். அவ்வாறு சரிபார்த்தால்தான் அம்மாணவர்களுக்கு எந்த ஒரு பிழை இல்லாமல் மாற்றுச் சான்றிதழ்களை தயார் செய்ய முடியும். நண்பர்களே, நம் பள்ளி emis வலைதளத்தில் மாணவர்களின் தகவல்களை எவ்வாறு சரிபார்ப்பது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய மொபைலில் கூகுள் குரோமை டச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸில் emis அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுங்க. இதில் emis.tnschools.gov.in அப்படின்னு இருக்கும். அந்த லிங்கை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இதில் யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளிக்கான யூடேஸ் நம்பரையும், பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளிக்கான emis பாஸ்வேர்டை டைப் பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. இப்போ மேலே இருக்க 3 லைனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஸ்டூடெண்ட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் students list அப்படின்னு இருக்கும். அது கீழே ஃபஸ்ட்டாக students list அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேஜை ஃபுல்லாக பார்ப்பதற்கு மேலே இருக்க இந்த 3 டாட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் டெஸ்க்டாப் சைட் அப்படின்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் உங்கள் பள்ளியுடைய இறுதி வகுப்பை தேர்ந்தெடுப்பதற்கு மேலே இருக்க இந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இறுதி வகுப்பை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒவ்வொரு மாணவர்களுடைய விவரங்களை சரிபார்ப்பதற்கு அந்த மாணவர்களுக்கு நேராக உள்ள பென்சில் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேஜில் ஸ்டூடெண்ட் பர்சனல் இன்ஃபர்மேஷன் இது கீழே ஃபஸ்ட் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா வியூ ப்ரொஃபைல் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ அந்த மாணவருடைய ஃபோட்டோ வரும். அந்த ஃபோட்டோ வந்து ரீசெண்டாக இருக்க மாதிரி அந்த ஃபோட்டோவை அப்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்து அந்த மாணவருடைய பெயர் வந்து இங்கிலீஷ்லேயும் தமிழ்லேயும் சரியாக இருக்கா அப்படின்றத வெரிஃபை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த மாணவருடைய இன்சியல் வந்து பெயருக்கு அப்புறம் ஒரு சின்னதாக கேப் விட்டு அந்த இன்சியலை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து அந்த மாணவருடைய Aadhaar number, date of birth, gender, blood group, mother tongue இதெல்லாம் சரியாக இருக்கா அப்படின்றத ஒரு முறை சரிபார்த்து கொள்ளுங்கள். அந்த மாணவர் வந்து டிசேபிலிட்டி குரூப்பாக இருந்தாருன்னா அவர் என்ன டிசேபிலிட்டி குரூப் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. அவரை செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதை ஒரு முறை நீங்கள் சரிபார்த்து கொள்ளுங்கள். அடுத்து அந்த மாணவர் வந்து என்ன ரிலீஜியன், என்ன கம்யூனிட்டி இதை செலக்ட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கோங்க. அடுத்து ஃபேமிலி டீட்டெயில்ஸ். இப்போ அந்த மாணவருடைய அம்மா அப்பா அவர்களுடைய பெயர்கள் வந்து இங்கிலீஷ்லேயும் தமிழ்லேயும் சரியாக இருக்கா அப்படின்றத ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கோங்க. இப்போ அவர்கள் வந்து என்ன தொழில் செய்கிறாங்க அப்படின்றத செலக்ட் பண்ணிக்குவீங்களா அப்படின்றத ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கோங்க. அடுத்து இறுதியாக பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸோட ஆனுவல் இன்கம் அதை செலக்ட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த ஃபேமிலி டீட்டெயில்ஸ் கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கணும் அப்படின்றது ஒரு கட்டாயம் இல்லை. அடுத்து கம்யூனிகேஷன் டீட்டெயில்ஸ். இதில் mobile number, door number, street name, village name, district, pincode இதெல்லாம் சரியாக கொடுத்துருக்கீங்களா அப்படின்றத ஒரு முறை சரிபார்த்து கொள்ளுங்கள். இதில் இமெயில் ஐடி கம்பல்சரியாக கொடுக்கணும் அப்படின்றது தேவையில்லை. அடுத்து அகடமிக் இன்ஃபர்மேஷன். அதில் கிளாஸ் வந்து ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே தேர்ந்தெடுத்திருப்போம். அதனால் அதுக்கு அடுத்தது வந்து செக்ஷன், அது வந்து சரியாக இருக்கா அப்படின்றத ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கோங்க. அடுத்து டேட் ஆஃப் ஜாயினிங், சேர்க்கை தேதி. இதில் இந்த மாணவர் வந்து நம்ம பள்ளியில் எந்த வகுப்பில் சேர்ந்திருக்காரு, எந்த தேதியில் சேர்ந்திருந்தார், அந்த தேதி வந்து சரியாக இருக்கா அப்படின்றத ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கோங்க. அடுத்தது அந்த மாணவருடைய மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து தேர்ந்தெடுத்திருக்கீங்களா அப்படின்றத பார்த்துக்கோங்க. அடுத்து அட்மிஷன் நம்பர். இப்போ அந்த மாணவருடைய அட்மிஷன் நம்பரானது நம்ம பள்ளிக்கூடத்தில் அட்மிஷன் நம்பர் என்ன கொடுத்துருக்கோம், அது சரியாக இருக்கா அப்படின்றத ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கோங்க. இப்போ சில பேர் பார்த்திங்கன்னா வேறொரு பள்ளிக்கூடத்துலேருந்து நம்ம பள்ளிக்கூடத்துக்கு வந்திருப்பாங்க. அந்த மாணவருக்கு வந்து அந்த பழைய பள்ளிக்கூடத்தில் என்ன அட்மிஷன் நம்பர் இருக்கோ அதே நம்பரை அப்படியே வச்சுருப்பாங்க. அது மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம பள்ளிக்கூடத்தில் அவருக்கு புதுசாக என்ன அட்மிஷன் நம்பர் கொடுத்துருக்கோமோ அந்த நம்பர் தான் இந்த இடத்துல நம்ம சரியாக டைப் பண்ணிக்கணும். அடுத்து அந்த மாணவர் வந்து ஒவ்வொரு வகுப்புலையும் என்ன மீடியத்தில் படிச்சிருக்காரு அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணணும். அதற்காக இப்போ அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமா அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதே போல் ஒவ்வொரு வகுப்புக்கும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. இப்போ இந்த மீடியம் செலக்ட் பண்ணும் பொழுது நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு மாணவர் வந்து 1ஆம் வகுப்பு 2ஆம் வகுப்பு இது ரெண்டையும் வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சுட்டு இப்போ 3ஆம் வகுப்பு நம்ம பள்ளிக்கூடத்தில் வந்து தமிழ் மீடியத்தில் வந்து சேர்றாரு அப்படின்னா அதில் 1ஆம் வகுப்பு 2ஆம் வகுப்பு கண்டிப்பாக இங்கிலீஷ் மீடியம் அப்படின்றத நீங்கள் கொடுக்கணும். இப்போ 3ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரை அப்படின்றத தமிழ் மீடியத்தில் கொடுக்கணும். அடுத்து ஸ்டூடெண்ட் பேங்க் டீட்டெயில்ஸ். இப்போ இந்த பேங்க் டீட்டெயில்ஸை பொறுத்தவரையிலும் பாய்ஸுக்கு நம்ம எதுவும் ஃபில் பண்ணியிருக்க மாட்டோம். கேர்ள்ஸுக்கு மட்டும்தான் இந்த பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து ஃபில் பண்ணியிருப்போம். அதாவது கேர்ள்ஸுக்கு பொறுத்தவரையிலும் பெண் கல்வி ஊக்கத்தொகை, அதுக்காக தான் இந்த பேங்க் டீட்டெயில்ஸை நம்ம இந்த இடத்துல நம்ம ஃபில் பண்ணியிருப்போம். இந்த பேங்க் டீட்டெயில்ஸில் கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா please upload proof passbook and Aadhaar in one file. அதாவது அந்த மாணவிக்கு பாஸ்புக் மற்றும் ஆதார் இந்த ரெண்டையுமே நீங்கள் ஃபோட்டோ பிடிச்சோ அல்லது பிடிஎஃபோ கன்வெர்ட் பண்ணி ஒரே ஒரு ஃபைலாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணணும். அந்த ஃபைலை தான் நீங்கள் இந்த இடத்துல அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணியிருந்தீங்கன்னா அதை கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் நண்பர்களே. ஒவ்வொரு மாணவர்களுக்கும் student personal information, family details, communication details, academic information, student bank details இதெல்லாம் அங்கே ஒவ்வொரு காலத்துலையும் என்ன கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த தகவல்கள்லாம் சரியாக பதிவிடப்பட்டிருக்கா என்பதை ஒரு முறை சரிபார்த்து கொள்ளுங்கள். இப்போ அனைத்து தகவல்களும் சரிபார்த்த பின்பு லாஸ்ட்டாக க்ரீன் கலரில் அப்டேட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ சக்ஸஸ்ஃபுல்லி அப்டேட்டட். இப்போ இன்சர்ட் சக்ஸஸ் அப்படின்னு உங்களுக்கு க்ரீன் கலரில் வந்துருச்சு. இதுபோன்று ஒவ்வொரு மாணவர்களுக்கும் எமிஸில் பதிவு செய்துள்ள அனைத்து தகவல்களும் சரியாக உள்ளதா என்பதை சரிபார்த்து கொள்ளுங்கள். இவ்வாறு சரிபார்த்த பின்பு அந்த மாணவர்களுக்கு emis வலைதளத்தின் மூலமாக மாற்றுச் சான்றிதழ்களை தயார் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை SUBSCRIBE பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.